பந்துக்கு எந்த நா வரும்? இந்த நா வருமா? இந்த நா வருமா? இல்ல இந்த நா வருமா? எந்த நா போட்டா என்ன, எல்லாம் நாதானே நம்ம நினைக்கலாம். ஆனா நம்ம பேப்பர்ல ஒரு பெரிய முட்டை போட்டுதான் கொடுப்பாங்க. சோ இதை வந்து ஒரு சிம்பிளான எளிய முறை கொண்டே வந்து நம்மளால தீர்க்க முடியும், எந்த இடத்துல எந்த நா வரும்ன்ட்டு. வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
மக்களே, பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் மூணே மூணு நா தான் இருக்கு. ஆனால் அந்த 3 நா எழுதுறதுக்குள்ள 3000 கன்ஃபியூஷன் நம்மளுக்கு, எந்த இடத்துல எந்த நாடா வரும்ன்ட்டு.
எப்படி நம்ம எல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு அழகழகா பெயர் சூட்டி இருக்காங்களோ அதே மாதிரிதாங்க நம்ம தமிழ்ல இருக்க மூணே மூணு நாக்கும் அழகழகா பெயர் சூட்டியிருக்காங்க. அந்த பெயர் சூட்டு விழாக்கு நம்ம போலினாலும் பரவாயில்ல, ஆனா அந்த 3 நாள் இருக்க பெயரை மட்டும் தெரிஞ்சுட்டா போதுங்க. நம்ம தமிழ் எழுதும் போது நாள கண்டிப்பா பிழையே பண்ண மாட்டோம். அந்த பெயர் என்னதாண்டா பெயர்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நம்ம ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த பெயர் சூட்டு விழாக்கு நம்ம வந்துட்டோங்க. அப்படி என்னடா பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னு பாக்குறீங்களா? 3 சுழினா இதற்கு பெயர் வந்து தன் நகரம். 2 சுழினா இதற்கு பெயர் வந்து ரன் நகரம். பந்துக்கு வரணா இதோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா தன் நகரம். எதுக்குடா டன் நகரம், ரன் நகரம், தன் நகரம்னு பெயர் வச்சிருக்காங்க? எனக்கு ஒன்றும் விளங்கலை அப்படின்னு நீங்க முழிச்சிட்டு இருக்கீங்களா? வாங்க விளக்கமா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல 3 சுழினா வந்து பார்க்கலாங்க. 3 சுழினாவை நம்ம என்னன்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா தன் நகரம் அப்படின்னு சொல்றோம். அதற்கு ஏன் அப்படி ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வர எடுத்துக்காட்டு எல்லாமே பாருங்களேன். மண்டபம், கொண்டாட்டம், ஆண்டு, கண்டு, உண்டி. 3 சுழினாக்கு பக்கத்துல வர எல்லா உயிர்மை எழுத்துக்களுமே பார்த்தீங்கன்னா டட்டா டிட்டி வரிசையில வரும், அதாவது டா வரிசையில வரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இதற்கு டன் நகரம் அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டியிருக்காங்க. இன்னியும் உங்களுக்கு எழுதும் பொழுது சந்தேகம் வருதா? ஆண்டு இந்த இன் வருமா இல்ல இந்த இன் வருமான்னு சந்தேகம் வருதா? சொல்லி பாருங்களேன். பக்கத்துல டா இருக்கா? அப்போ கண்டிப்பா பாத்தீங்கன்னா டா பக்கத்துல வர்றது 3 சுழினாவா தான் இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கே வந்து எழுத எழுத அந்த சந்தேகம் தீந்துருங்க. அடுத்து 2 சுழினாக்கு பார்க்கலாங்க. 2 சுழினாவோட பெயர் என்ன? நம்மள என்ன பெயர் சூட்டியிருக்கோம்? ரன் நகரம். அதாவது நா பக்கத்துல 2 சுழி நா பக்கத்துல வர எல்லா உயிர்மை எழுத்துமே பாத்தீங்கன்னா ரர்ரா ரிர்ரி வரிசையில தான் இருக்கும். அதோட எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா தென்றல், சென்றான், கொன்றான், என்றும், 3. இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா எல்லாமே ரர்ரா ரிர்ரி வரிசையில தான் உயிர்மை எழுத்து வந்து இருக்கும். 2 சுழி நாக்கு பக்கத்துல. இன்னையும் எழுதும் பொழுது உங்களுக்கு சந்தேகம் தீரவில்லையா? சொல்லி பாருங்க. சென்றான், இந்த சென்றானுக்கு 2 சுழியின் வருமா 3 சுழியின் வருமா? இந்த பக்கத்துல வர என்ன எழுத்து இருக்கு? ரா இருக்கு. அப்ப அங்க என்ன வரும்? கண்டிப்பா மூணு சுழியின் வராது. அப்ப என்ன வரும்? ரெண்டு சுழியின் தான் வரும். ஏன்னா ரெண்டு சுழியின் பக்கத்துல தான் பாத்தீங்கன்னா ரர்ரா ரிர்ரி வரிசை இருக்கும். அதனாலதான் இதன் பெயர் வந்து ரன் நகரம். என்ன சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா தன் நகரம் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா வந்து, தந்த, சந்தை, வெந்தயம், இந்த இதுல எல்லாத்துலயும் பொதுவா என்ன விஷயம் அடங்கி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த இந்துக்கு பக்கத்துல வர எல்லா உயிர்மை எழுத்துமே பாத்தீங்கன்னா தத்தா தித்தி வரிசைகள்ல தான் அடங்கி இருக்கும். எழுதும் போது உங்களுக்கு சந்தேகம் எழுது, வெந்தயமா இந்த ரெண்டு சுழியின் வருமா மூணு சுழியின் வருமான்னு உங்களுக்கு சந்தேகம் எழுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல வர உயிர்மை எழுத்து என்னன்னு பாருங்க, தத்தா தித்தி வரிசையில அடங்கி இருக்கு. அதனால அந்த தத்தா தித்தி வரிசை பக்கத்துல இந்த இந்து தான் வரும். அதனால வெந்தயம் தான் சரியான விடை அதற்கு. அதனாலதான் இதற்கு பெயர் வந்து தன் நகரம்.
நீங்க இப்ப பார்த்த தன்னகரம், டன்னகரம் மற்றும் ரன்னகரம் உங்களுக்கு பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்.